மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பீகார்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுவிட்டு, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுவிட்டு இன்றைக்கு நம்ம இடத்துல வந்திருக்கிறார்கள். அவருக்கு தமிழகத்தின் சார்பில் நாம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுப்போம் சகோதரர்களே. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் விவசாயிகளுடைய நலனுக்காக ஒவ்வொரு விவசாயிக்கும் தமிழ்நாட்டில், இந்தியாவில் 11 கோடி விவசாயிகள், தமிழ்நாட்டில் 22 லட்சம் விவசாயிகள், நம்மளுடைய கோயம்புத்தூர்ல 46,000 விவசாயிகளுக்கு வருடத்திற்கு 6,000 ரூபாய் நேரடியாக கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். விவசாயிகளுடைய நண்பனாக, விவசாயிகளுடைய தோழனாக, விவசாயிகளுடைய உற்ற நண்பனாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில உங்கள் சார்பாகவும் தமிழகத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் மாண்புமிகு பிரதமருக்கு நான் மிகப்பெரிய நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்பாரத்.